வண்டு வந்து உண்டிடாத தேன் தேங்கிய ரோஜா செண்டு ஆனேன். உன் விரல் இசைக்காத குரலற்ற வீணையானேன். பால் புளித்திடும் சிலமணியில் பலநாட்கள் பாலாய் புளித்தாலும் என் மனம் பொங்கிய இன்பத்துப்பால் புளிக்கவே இல்லை. உன் உடல் மட்டும் இங்கே திடல் போட்டது. உயிர் மடல் விரித்த வாழையாய் எங்கோ விரிந்தது. பனிக்கட்டியாக என் உள்ளம் மரத்து போனது. ஆயினும் சோகத்தின் கண்ணீர் அதில் வடிகிறது. என் விரல் உன்னை வருடியது ஆயினும் உன் மனம் அதற்கு மண்டியிட மறுத்தது. ஜடமான உந்தன் இதயம் படபடக்கும் என் இதய அதிர்வை படமெடுக்கவில்லை. சம்சார பூஜைக்கு மலராய் வந்தேன். சம்சார சன்னதியில் தெய்வம் நீ வெளிநடப்பு செய்தாய். முதலிரவு ஆசை கனவுக்கு முட்களால் பள்ளியறை எழுப்பியது. முதலிரவு ஆசை கனவுக்கு முட்களால் பள்ளியறை எழுப்பியது. அந்த பள்ளியறையில் நின்று உன் மன அறையை தட்டினேன். சோகத்தின் குமுறலை மனம் என்ற உறுமி மேளத்தால் ஒலிக்கின்றேன். சோகத்தின் குமுறலை மனம் என்ற உறுமி மேளத்தால் ஒலிக்கின்றேன்.